தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் மக்கெதோனியா திருச்சபையை போல ஊழியர்களை தாங்குகிறவர்களாகவும் ஊழியர்களுக்காக உதாரத்துவமாய் கொடுக்கிற திருச்சபைகளுமாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அநேக ஊழியங்கள் அநேக இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஏழை எளிய ஊழியங்களை தாங்குகிற திருச்சபைகள் இன்றைக்கு பெருகத்தக்கதாய், மிஷினரிகளை தாங்குகிற திருச்சபைகள் இன்றைக்கு பெருகத்தக்கதாய், மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு உதவுகிற திருச்சபைகள் இன்றைக்கு பெருகத்தக்கதாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். மக்கெதோனியா சபை முதலாவது தங்களையும் பின்பு தங்களுக்குரியவர்களையும் தேவனுக்கு கொடுத்தது போல இன்றைக்கு திருச்சபைக்குள் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் முதலாவது தங்களையும் தங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுக்காகவும் தங்களுடையதை ஊழியர்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் கொடுக்கிறவர்களாய் இருக்கும்படி, அதனாலே பரலோக ராஜ்யத்தின் பணியானது சீக்கிரமாய் கட்டப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே மக்கெதோனியா சபையானது ஒரு மாதிரியான சபையாய் இருந்தது. ஆண்டவரே, கொடுக்கிறதுல முதலாவது தங்களை கொடுத்தார்கள். ஆண்டவரே, தேவனுக்கென்று தங்களை கொடுத்தது போல இன்றைக்கு ஆண்டவரே ஒவ்வொரு திருச்சபைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் தங்களை தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கவும், தங்களுக்குரியதை ஊழியர்களுக்கும் ஊழியங்களுக்கும் மிஷினரி ஸ்தாபனங்களுக்கும் மிஷினரிகளுக்கும் ஆண்டவரே கொடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே ஒவ்வொரு விசுவாசிகளையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லா திருச்சபைகளும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அநேக ஊழியர்களை தாங்குகிற திருச்சபைகளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற திருச்சபையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. குறைவுபட்டவர்களை போஷிக்கிற திருச்சபையாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கொடுக்கும் சபைகளாய் ஆண்டவரே அப்பா உற்சாகமாய் விசுவாசிகள் ஆண்டவரே தங்களையும் ஆண்டவரே தங்களுக்குரியதையும் ஆண்டவரே அப்பா தேவனுக்கென்று கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் பரலோக ராஜ்யத்துல மிகுந்த பலன் உண்டல்லவா ஆண்டவரே. அப்படியாய் உம்முடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.